இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And B-Roll Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது நலம் தரும் manjal posanikkai பற்றி தான். நீங்க எல்லாருமே இதை பத்தி நிறைய தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கு. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். மஞ்சள் பூசணி வந்து மிகவும் பரவலாக வளர்க்கப்படும் காய்கறிகள்ல ஒன்று தான். மற்றும் இது வந்து ரொம்ப முக்கியமான ஆக்சிஜனேற்றுகள் மற்றும் விட்டமின்கள் நம்ப முடியாத அளவிற்கு நிறைஞ்சிருக்கு. இந்த குறைந்த கலோரி காய்கறிகள்ல விட்டமின் ஏ, விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ, லியூட்டின், சாந்தின் மற்றும் கேரோட்டின் போன்ற ஆக்சிஜனேற்றிகள் ஏராளமாக இருக்கு. மஞ்சள் பூசணியில வைட்டமின்கள் B one, B two, B six, vitamin D மற்றும் பீட்டா கேரோட்டின், தாமிரம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம், மெக்னீசியம், இரும்பு, சுக்ரோஸ் போன்ற கனிமங்கள் நிறைய இருக்கு. இதுல கார்போஹைட்ரேட்கள் மற்றும் சில முக்கிய உப்புகள் மற்றும் புரோட்டீன்ஸும் இருக்கு. கெட்ட கொழுப்பை குறைத்து உடல் எடையை இது குறைக்குது. மஞ்சள் பூசணியில கலோரிகள் மிக குறைவா இருந்தாலும் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு. இதனால எடையை குறைக்க உதவுது. இதற்கு நூத்தி ஐம்பது கிராம் பூசணி சாலடை தினமும் இரண்டு முறை நம்ம சாப்பிடணும். மேலும் ஒரு கிளாஸ் பூசணி சாறை அரைச்சி அரை தேக்கரண்டி தேனோடு கலந்து காலையில வெறும் வயிற்றுல நீங்க குடிக்கலாம். இப்படி குடிச்சீங்கன்னா உங்களோட வயிற்றுல இருக்கிற கெட்ட கொழுப்பை அது குறைச்சிரும். அடுத்தது கல்லீரலை சுத்தப்படுத்தும். சிறுநீரக கற்களையும் சுத்தப்படுத்தவும் உதவும். பூசணிக்காயில உள்ள உயிரியல் ரீதியாக செயல்படும் பொருட்கள் இயற்கையாக கல்லீரலை சுத்தப்படுத்துவதற்கு உதவியா இருக்கு. எனவே உங்கள் தினசரி உணவுல நீங்க பூசணிக்காய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் சிறுநீரக கற்கள் மற்றும் பித்தப்பை பிரச்சனைகளிலிருந்து பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா பிரச்சனைகளிலிருந்து முற்றிலும் விடுபட்டுறலாம். முப்பது நாட்களுக்கு ஒரு நாளைக்கு மூன்று முறை நீங்க பூசணி சாரா அரைச்சு ஒரு கிளாஸ் குடிச்சுக்கிட்டே வந்தோம்னா இந்த இந்த வியாதியிலிருந்து நம்ம விடுபட்டுறலாம். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது அதிகரிக்குது. பூசணி சாறுல உள்ள வைட்டமின் சி மற்றும் பிற தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதனால உடலை வைரஸ் தாக்குதலிருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். ஒரு கிளாஸ் பூசணி சாறு தினமும் இரண்டு முறை குடிக்கணும். அதே மாதிரி தூக்கமின்மையை இது சரி செய்யுது. தூக்கமின்மையை போக்குவதில் பூசணிக்காயின் செயல்திறன் ஆய்வுகள் நிரம்பி இருக்கு. ஒரு கிளாஸ் பூசணி சாறு மற்றும் தேன் உங்கள் நரம்புகளை அமைதிப்படுத்தும், குளிர்ச்சியாகவும் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்க நினைவாற்றல் அதிகரிக்க அரை கிளாஸ் மஞ்சள் பூசணியுடன் அரை கிளாஸ் வெள்ளை பூசணி சாறும் கலந்து தினமும் காலையில குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தூக்கமின்மை உங்களை விட்டு போயிரும். படுத்த உடனே நீங்க கண்ணை மூடி தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி பார்வையையும் இது அதிகரிக்குது. ஒரு கிளாஸ் மஞ்சள் பூசணிக்காய் வந்து டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா விட்டமின் ஏ உட்கொள்ளல அது நம்மளுக்கு கொடுக்குது. இது நல்ல பார்வையை ஊக்குவிக்குது. நாற்பது வயதிற்கு பிறகு உங்கள் தினசரி உணவுல நீங்க மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துக்கொள்வது வயது தொடர்பான பார்வை பிரச்சனைகளை தாமதப்படுத்தும் மற்றும் கண்களுக்கு ஏற்படும் சிதைவு பாதிப்புகளையும் இது தடுக்கும். விட்டமின் ஏ ஆரோக்கியமான தோல் மற்றும் எலும்புகளை உருவாக்கவும் பராமரிக்கவும் இது உதவுது. அடுத்தது ரத்த அழுத்தத்தை மற்றும் கொலஸ்ட்ராலையும் சீராக்குது. பூசணிக்காயில உள்ள பெக்டின், பைட்டோஸ்டெரால்கள் மற்றும் பொட்டாசியம் ஆகியவை கெட்ட அல்லது எல்டிஎல் கொழுப்பை குறைக்கவும் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கும் உதவியா இருக்கு. ஒரு கிளாஸ் பூசணி சாறுடன் அரை தேக்கரண்டி தேனோட தினமும் இரண்டு முறை நீங்க எடுத்துக்கணும். அல்லது நூறு கிராம் பூசணிக்காய் சாலட் தினமும் இரண்டு முறை நீங்க சாப்பிடலாம். சாரா எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ராலை இது சீர் பண்ணும். அடுத்தது ஆரோக்கியமான இதயம். மஞ்சள் பூசணிக்காயில அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இது வந்து ஆரோக்கியமான இதய செயல்பாடுக்கு ஆதரவா இருக்கு. இதனால இதய நோய் ஏற்படும் அபாயத்தையும் அது குறைக்குது. இதற்கு நூத்தி எண்பது கிராம் பூசணிக்காயை தினமும் இரண்டு முறை நீங்க சாலட் வடிவில சாப்பிட்டீங்கன்னா அல்லது சாறு வடிவங்களை கூட நீங்க எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட இதயம் வந்து எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.